அனைவருக்கும் வணக்கம். நேபாள் நாட்டில் மிகப்பெரிய போராட்டமானது நேபாள் அரசுக்காக நடந்ததில் மிகப்பெரிய வன்முறையும் நிகழ்ந்துள்ளது. போராட்டக்காரர்களும் காவல்துறையினரும் மோதிக்கொண்டனர். கல்வீச்சு சம்பவங்கள், கண்ணீர் புகை வீச்சு, ரப்பர் புல்லட் போன்றவை பயன்படுத்தப்பட்டன. துப்பாக்கி சூட்டில் மட்டும் சுமார் பத்தொன்பது பேர் பலியானதாகவும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாகவும் செய்திகள் வந்துள்ளன. எதற்காக இந்த போராட்டம்? இந்த போராட்டத்தை நடத்தியவர்கள் யார்? அதாவது கடந்த வாரம் நேபாள அரசு என்ன செய்தது என்றால், SOCIAL MEDIA platform என்று இருபத்தி ஆறு மீடியாக்களை அங்கு தடை செய்யப்பட்டு விட்டது. காரணம் என்ன சொல்கிறது என்றால், இந்த சமூக வலைத்தளங்களில், இந்த சோசியல் மீடியாக்களில், அதாவது ஃபேக் ஐடி மூலம் கணக்குகளை உருவாக்கி ஃபேக் நியூஸ்கள் மற்றும் முறைகேடுகள் மற்றும் வெறுப்புணர்ச்சி பிரச்சாரங்கள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்கள் நடைபெறுகின்றன. எனவே இதை தடுத்து நிறுத்த புதிய விதிமுறைகளை நேபாளிய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டது. இதை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே SOCIAL MEDIA platform நேபாளில் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இவர்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் SOCIAL MEDIA platform முற்றிலுமாக அங்கே தடை செய்யப்பட்டது. இதற்கு இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய எதிர்ப்பானது கிளம்பி போராட்டமாக முடிவடைந்தது. அதாவது அங்குள்ள மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரும் தங்கள் சீருடையிலேயே வந்து கலந்து கொண்டனர். பெரும்பாலும் இளைஞர்கள் கலந்து கொண்டதால் இந்த போராட்டக்காரர்கள் இந்த போராட்டத்தை ஜெனரேஷன் இசட் என்று அழைத்தனர். இப்படி இப்படி இந்த போராட்டமானது உலக வரலாற்றில் முதன்முறையாக ஜெனரேஷன் ஜெட் புரொட்டஸ்ட் என்று நேபாளில் தான் வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஜெனரேஷன் இசட் என்பது என்னவென்றால், இளைஞர்கள், அதாவது மாணவர்கள் முதல் பதினாறு வயதுக்கு மேல் இருபத்தாறு வயதுக்குட்பட்டவர்கள் பெரும்பாலும் அவர்களை ஜெனரேஷன் இசட் என்று அழைக்கப்படுகிறது. அவர்கள்தான் இந்த போராட்டத்தில் மிகப்பெரிய முக்கிய பங்கு வகித்து மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துச் சென்றனர். குறிப்பாக நேபாள் தலைநகர் காட்மண்டில் நடந்த இந்த போராட்டமானது பல்வேறு நகரங்களுக்கும் பரவியது. அந்த போராட்டம் அது பல்வேறு நகரங்களுக்கு பரவ ஆங்காங்கு வன்முறைகள், கலவரங்கள், தீ வைப்பு சம்பவங்கள், கல்வீச்சு சம்பவங்கள் ஆகியவை அங்கே அரங்கேறியது. அது மட்டுமல்லாமல் நேபாளிய பாராளுமன்றம் உள்ள பகுதிகள், அரசு செயலகம், ஜனாதிபதி மாளிகை என அனைத்து இடங்களையும் இந்த போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டனர். அங்குள்ள தடுப்புகளை உடைத்து கொண்டு போலீசுடன் மோதல் ஏற்பட்டு உள்ளே சென்று கோஷமிட்டார்கள். Stop ban on social media, stop corruption என்று அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். நேபாள அரசானது ஊழல் மிகுந்து விட்டது, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று நேபாளிய பிரதமர் சர்மா ஒலி மீது நேரடியாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அவர் சிவப்பு மற்றும் நீல நிற தேசிய கொடிகள் கையிலே வைத்துக்கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு நடத்தியுள்ளனர். இந்த SOCIAL MEDIA பிளாட்ஃபார்ம் தடை செய்யப்பட்டதால் முக்கியமாக பாதிக்கப்படுவது தொழில்துறை பாதிக்கப்படுகிறது. நேபாளை பொறுத்தவரையில் சுற்றுலாத்துறை இந்த SOCIAL MEDIA பிளாட்ஃபார்மை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலமாகவே பல்வேறு முன்பதிவுகள் அங்கே நடந்து சுற்றுலாத்துறையானது நடந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் அயல் நாடுகளில் உள்ள தங்கள் உறவினர்களை தொடர்பு கொள்ள இந்த SOCIAL MEDIA பிளாட்ஃபார்ம் பயன்படுத்தப்படுகிறது. இது உடனடியாக தடை செய்யப்பட்டதால் மக்கள் அனைவரும் அங்கே மிகப்பெரிய அதிருப்தியானது அங்கே ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலும் சோசியல் மீடியாக்களை யார் பயன்படுத்துகிறார் என்றால் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் போன்றவர்களை இளைஞர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தப்படுக பயன்படுத்துகிறார்கள். அது ஒரு நாள் நின்றாலும் மிகப்பெரிய என்ன செய்வதென்று தெரியாமல் ஒரு தவிக்கும் சூழ்நிலை ஏற்படுகிறது. செய்திகளை அனுப்புவது, செய்திகளை பார்ப்பது மற்றும் படிப்பது மற்றும் பல்வேறு செயல்களானது முடக்கப்பட்டு விடுகின்றன. இதுவே ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக என்னென்ன SOCIAL MEDIA பிளாட்ஃபார்ம் தடை செய்யப்பட்டது என்றால் மேட்டாவின் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப், ஆல்பபெட்டின் யூடியூப், சீனாவின் டென்சென்ட், ஸ்னாப்சாட், பின்டெரெஸ்ட், அப்புறம் எலான் மஸ்க் நடத்துகின்ற ட்விட்டர் தளமான எக்ஸ், அதை தவிர சிக்னல், வீசாட், ரெடிட், லிங்க்டின் இத்தனையும் உட்பட இருபத்தாறு SOCIAL MEDIA பிளாட்ஃபார்மானது அங்கே தடை செய்யப்பட்டுள்ளது. அது டிக்டாக் மட்டும் அங்கே இயங்கி வருகிறது. ஏனென்றால் அரசாங்கத்தின் விதிமுறைகளை டிக்டாக் ஏற்றுக்கொண்டதால் அதற்கு விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போராட்டமானது மிகப்பெருவில் நடந்து வன்முறை வெடித்து காவலர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் வன்முறை மோதலில் உயிர் சேதங்கள், படுகாயங்கள், தீ வைப்புகள் ஆகியவை நடைபெற்றதால் இதில் பொறுப்பேற்றுக் கொண்டு நேபாளிய உள்துறை அமைச்சர் ரமேஷ் லோக்கக் என்பவர் ராஜினாமா செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் நேபாளில் முக்கிய எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய சுதந்திர கட்சி நேபாளிய பிரதமர் சர்மா ஒலி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து அவர்களும் போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே இலங்கையிலே மிகப்பெரிய போராட்டம் நடந்து அங்கு தன்னெழுச்சி போராட்டமாக இளைஞர்களும் மாணவர்களும் பங்கு கொண்டதில் இலங்கை ஜனாதிபதி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை உருவானது. ஏனெனில் இலங்கை ஜனாதிபதி மாளிகை பாராளுமன்றங்கள் முற்றுகையிடப்பட்டன. அதேபோல் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாக்கு எதிராக மிகப்பெரிய மாணவர் போராட்டமானது நடந்தது, வன்முறையில் வந்து முடிந்தது. அங்கே ஜனநாயகம் சரியாக இல்லை என்றும் தேர்தல் விதிமுறைகள் சரியாக நடத்தப்படவில்லை என்றும் அங்கே மிகப்பெரிய போராட்டம் நடந்ததில் வன்முறைகள், அதேபோல் பிரதமரின் மாளிகைகள் சூறையாடப்பட்டன, அங்குள்ள பொருட்கள் தூக்கிச் செல்லப்பட்டன. அந்த நிலையில் ஷேக் ஹசீனா அங்கிருந்து தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். தற்போது இதேபோல் போராட்டம் நேபாளில் நடைபெற்று வருகிறது. அங்கும் இதேபோல் மாணவர்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அங்குள்ள ஜனாதிபதி மாளிகை, பிரதமரின் அலுவலகங்கள், பிரதமரின் வீடு, அரசு செயலகங்கள், அரசு கட்டிடங்கள் என்று பல இடங்களில் முற்றுகையிட்டு அங்கும் சூறையாடப்படுகின்றன. இதில் உயிர்கள் இழப்பு, படுகாயங்கள் ஆகியவை தொடர்ந்து அங்கே நடந்து வருவதால் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்துள்ளார். தற்பொழுது கூட பிரதமர் சர்மா ஒலி ராஜினாமா செய்துவிட்டதாக தகவல் வருகின்றன.